ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 57. தாமரையாள். தேன் நிறைந்திருக்கும் தாமரை பூவின் மேல் அந்த பூவின் நறுமணமும் அதிலுள்ள தேனின் சுவையும் ஓர் வடிவு கொண்டது போல் அமர்ந்திருக்கிறாள் பெரிய பிராட்டி. தாயார் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறாள். கருணைக்கடலான நாராயணன் கடல் கொதிப்பது போல் நம் குற்றங்களால் கொதித்தால் தனது அழகாலும் இனிமையான பேச்சினாலும் அவனை திருத்தி அவனது கோபத்தை குறைத்து அவனது கருணை வெளிப்படும்படி செய்கிறாள். நம்மை உபதேசத்தாலும் அருள் பார்வையாலும் திருத்துகிறாள். ஸ்ரீதேவி தாயார் நாம் சரணாகதி செய்யும் போது நம் தாயாக இருந்து நம்மை எம்பெருமானுடன் சேர்த்து வைக்கிறாள். பின் தொண்டு செய்யும் போது அவனுடன் சேர்ந்து அவனது பத்தினியாக நம் தொண்டை ஏற்கிறாள். அந்த ஸ்ரீயை திருமார்பில் தரிப்பவன் அதனால் ஸ்ரீதரன் என்று பெயர் பெற்றான் நாராயணன். இதையே தாமரையாள் ஒன்றிய சீர் மார்பன் என்கிறார் பேயாழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.